அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. 4/9/2024 செப்டம்பர் மாதம் புதன்கிழமை. இன்றைய பஞ்சாங்கம் நம்ம பார்க்கலாம். குரோதி வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி. இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் பார்த்திங்கன்னா 6:05 சூரிய உதயம். திதி காலை 9:50 வரைக்கும் பிரதமை திதி. அதற்கு பிறகு திவிதியை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:15 வரைக்கும் பூரம் நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் அதிகாலை 4:15 வரைக்கும் சித்த யோகம். அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு 8:30 வரைக்கும் சாத்தியம் நாமம். அதற்கு பிறகு சுபம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 9:50 வரைக்கும் பவம். அதற்கு பிறகு இரவு 10:48 வரைக்கும் பாலவ கர்ணம். அதற்கு பிறகு கௌளவ கர்ணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:15 வரைக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது காலையில். சாயந்தரம் பார்த்திங்கன்னா 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை குரு ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை புதன் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை சனி ஓரை, 4 மணியிலிருந்து 5 மணி வரை குரு ஓரை, 5 மணியிலிருந்து 6 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 6 மணியிலிருந்து 7 மணி வரை சூரியன் ஓரை இருக்குது. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் ராகு காலம். குளிகை காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30 காலையில் 9 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வடக்கு திசை. வடக்கு திசையில் நமக்கு பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வடக்கு திசையில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நமக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கொஞ்சமாக பால் எடுத்து அதை கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் அந்த காரியங்களுக்காக போகிறது உங்களுடைய வேலைகள் வந்து நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் நடக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயன்படும். அவிட்ட நட்சத்திரத்துக்காரவங்க ஒரு கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுடைய சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் தராமல் நல்லபடியாக அவங்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக அமையும். இன்றைக்கி வந்து வழிபாடு என்ன வழிபாடு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை மூன்றாம் இது வந்து மூன்றாம் பிறையாக இருக்கனால சந்திர தரிசனம் வந்து பண்ணுறது நல்லது. அதே மாதிரி அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. விஷ்ணு வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு திருமண சம்மந்தமாக மாப்பிள்ளை பார்க்க, பெண் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ண யாத்திரைகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இது வந்து இவங்கெல்லாம் வந்து ஆபரணம் தயாரிக்கிறவங்களுக்கு ஆபரணம் தயாரிக்க வந்து இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. வீடு கட்டுறதுக்குரிய அந்த பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி யாராவது நம்ம வந்து நாட்டிய பயிற்சியில் சேரணும், நாட்டியம் வந்து நம்ம வந்து அந்த பயிற்சியில் சேர்ந்து நம்ம பிள்ளைங்களை வந்து சேர்த்து விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நாட்டிய பயிற்சி மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாள். வீட்டில் இருக்கிற தோட்ட வேலை செய்கிறதுக்கும், நம்மளுடைய அந்த செடி நடுறதுக்கு, செடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் கார்டனிங் விஷயங்கள் செய்கிறதுக்கு இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்க நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.